ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. வந்து கேட்டிங்கன்னா ஒரு 16 இயர்ஸாக Lancome தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஸ்கின் கேரும் இதுதான் நான் யூஸ் பண்ணுறது, பர்ஃப்யூமும் நான் இதான் யூஸ் பண்ணுவேன். மேக்கப் ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லாம்கோமாக தான் இருக்கும். லிப்ஸ்டிக், காஜல், அதுக்கப்புறம் வந்து ஐலைனர், மஸ்காரா. மெயினாக பர்ஃப்யூம்க்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் பர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் வந்து மஸ்காரா. இவங்களோட மஸ்காரா சூப்பராக இருக்கும், மை ஃபேவரட்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் எல்லா வெரைட்டியும் ட்ரை பண்ணிட்டேன். ஐடல் இருக்கு, அதுக்கப்புறம் Miracle is my favourite. அது இப்போ போனால் கூட அது summer, winter, fall, any season நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லுவார், இல்லை அது நல்லா இல்லை வேணான்னு சொல்லுவார். பட் என்னோட ஃபேவரட்னு வந்து பார்த்தீங்கன்னா மிராக்கிள். அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் என்னோட ஃபேவரட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கு, இருக்கும் ஸ்மெல்லு. இது ஆல் டைம் ஃபேவரட்னே சொல்லலாம். இது வந்து பிக் சைஸ் பாட்டில் இது, ஓகேங்களா. அது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற கிட் இது, ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற சைஸ் இது. இதுக்கப்புறமா இது வந்து பாடி க்ரீமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்ட் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இவங்கள நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த பிராண்ட்ல இந்த லாவிஸ்தபெல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்று வந்து இந்த பீச் கலர், செரி ரெட்ல லைட் கலர்ல இருக்கும் அது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாவிஸ்தபெல் தான் சொல்லுவாங்க. இதுவும் அதே தான் ரெண்டுமே. அந்த ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணது இது 2009 இல்லைன்னா 10ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் ரீசெண்டாக ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செரி ரெட்ல வந்து ரொம்ப டார்க்காக இருக்காது, லைட் ரெட்ல இருக்கும் அந்த கலரு. அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட நேமும் வந்து பார்த்தீங்கன்னா லாவிஸ்தவல் தான் இருக்கும் அது பேரும்.